දුෂ්කර පළාත්වල ඉන්න ජනතාව බෙහෙත් ටික ගන්නෙ මේ ග්‍රාමීය රෝහල් වෛද්‍යවරුන් ඉන්නේ සීමිතයි.
கஷ்டப்புற பகுதிகளிலுள்ள மக்கள் கிராமிய வைத்தியசாலைகளிலேயே மருந்துகளை பெற்றுக் கொள்கின்றனர்.
ඒත් අපි අඛණ්ඩව මුළු ලංකාව පුරාම ඒකාකාරීව මේ සෞඛ්‍ය සේවාව පවත්වගෙන යනවා.
மட்டுப்படுத்தப்பட்ட வைத்தியர்களே உள்ளனர். எனினும் நாம் நாடு முழுவதும் ஒரே வகையில் இந்த சுகாதார சேவையை முன்னெடுத்துச் செல்கின்றோம்.
එහෙම කරන අතරතුරේ යම්කිසි පිරිසක් අමාත්‍යංශයේ අමාත්‍යවරයා නොදැනුවත්ව හෝ නොදැනුවත්ව ඒ අදාළ දුෂ්කර පළාත්වල ඉන්න වෛද්‍යවරුන්ව අදාළ ස්ථානවලට නියුක්ත කරන්නේ නැත්නම් ඒවා වසා දමන්න උත්සාහ කරනවා නම් අපිට ඒක කියන්න තියෙන්නේ යම්කිසි ආකාරයක කුමන්ත්‍රණයක් සිද්ධ වෙනවද කියන එක සොයලා බලන්න.
அவற்றுக்கு இடையில் ஒரு சிலர் அமைச்சருக்கு தெரிந்தோ தெரியாமலோ உரிய கஷ்டப்புற பிரதேசங்களில் வைத்தியர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படாவிட்டால் அதனை மூடி மறைப்பதற்கு முயற்சித்தால் அதனை நாம் சூழ்ச்சியாகவே கருதுகின்றோம். அது குறித்து விசாரணைகளை முன்னெடுங்கள். சுகாதார அமைச்சர், அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவை பணிப்பாளர் உறுதியளித்தாலும் ஒரு சில அதிகாரிகளின் செயற்பாடுகளினால் இலங்கையில் கஷ்டப்புற பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகள் மூடப்படும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது.
මේ වෙලාව පේන්න තියෙන කාරණාව තමයි සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ අමාත්‍යවරයා පොරොන්දු වුණත්, සෞඛ්‍ය ලේකම්වරයා පොරොන්දු වුණත් සමහර නිලධාරීන්ගේ ක්‍රියාකලාපයන් හින්දා ලංකාවේ දුෂ්කර පළාත්වල තියෙන සමහර නිලධාරීන්ගේ ක්‍රියාකලාපයන් හින්දා බරපතල සෞඛ්‍ය පරිපාලන ගැටලු රාශියකට අපි මුහුණ දෙමින් පවතිනවා.
சுகாதார அமைச்சின் ஒரு சில அதிகாரிகளின் செயற்பாடுகளினால் பாரதூரமான சுகாதார நிர்வாக பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளோம்.
මේ ඕනකමින් මේ කරන්නේ.
இதனை திட்டமிட்டு முன்னெடுக்கின்றார்கள்.
එතන සමුදානකොට මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් දෙන්න සෞඛ්‍ය අමාත්‍යතුමා සූදානම් නැත්තම් සිද්ධ වෙනවා.
எதிர்வரும் திங்கட்கிழமை அளவில் இந்த பிரச்சினைக்கு சுகாதார அமைச்சர் தீர்வு வழங்காவிட்டால் விருப்பம் இன்றி எனும் பணிப்புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டி ஏற்படும்.
අකමැත්තෙන් වුණත් වැඩ වර්ජන හරි වෘත්තීය ක්‍රියාමාර්ග වලට හරි යන්න.